நான் எப்போவுமே வழக்கமாக யூத் மீட்டிங்கில் வந்து ஒரு ஒயிட் ஷர்ட்டு, ஒரு சாதாரண ஒரு க்ரீம் பேண்ட்டோ கிரே பேண்ட்டோ ஏதோ போட்டு வருவேன். அப்போ அப்பா ஆஃபீஸில் உட்காந்துட்டு அவங்க சிசிடிவியில் பார்த்துட்டு முடிச்சு வந்த உடனே என்கிட்ட சொன்னாங்க, நீ ஏன் ஒரு ஊழியக்காரனை போல நீ எப்பவும் போடுற மாதிரி ட்ரெஸ் போட்டு ஏன் நீ போக மாட்டேங்கிற? அவங்க சொல்லும் போது எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு. நாற்பத்தி ரெண்டு வயசுல என்ன ட்ரெஸ் போடணும்னு அவங்க சொல்லி கொடுக்குறாங்களா? எனக்கு சங்கடமாக தான் இருந்துச்சு அது. அப்போ அடுத்த மாதம் யூத் மீட்டிங் எப்பவும் போடுறது போல அதே ஒயிட் ஷர்ட்டு அதே க்ரீம் பேண்ட்டை போட்டு கார்ல ஏறி உட்காந்து பாதி வழி வந்துட்டேன். பாதி வழியில வரும்போது ஆவியானவர்கிட்ட பேசினாரு, உனக்கே உங்க அப்பா அம்மாவை கீழ்ப்படிறதுக்கு ஒரு தாழ்மை இல்லையே, நீ என்ன போய் பிள்ளைகளுக்கு போய் பிரசங்கம் பண்றது? அவ்வளோதாங்க. மீட்டிங் நான் கரெக்டாக செவன் ஓ கிளாக் வரணும். நான் அப்படியே you turn பண்ணிவிட்டு திரும்ப வீட்டுக்கு போனேன். அந்த ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு இதே ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டுட்டு காரில் ஏறி நான் நேராக மீட்டிங் வந்துட்டேன். பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இதுவே நியாயம்.